வணக்கம் இவர்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி இனிய நல்வாழ்த்துக்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
காசிக்கு போகும் சந்நியாசி, உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி. கங்கைக்கு போகும் பரதேசி, கங்கைக்கு போகும் பரதேசி, நீ நேற்று வரையிலும் சுகவாசி. காசிக்கு போகும் சந்நியாசி, உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி.
வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வையாக காணவிருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சந்திரோதயம் திரைப்படத்தின் 58ஆம் வருடத்தின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அந்த வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான சந்திரோதயம் திரைப்படம். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சந்திரோதயம் திரைப்படம் ரிலீஸ் ஆன ஆண்டு மே 5 27, 1966ஆம் ஆண்டு. நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படம் சந்திரோதயம் திரைப்படம் ரிலீஸ் ஆன திரையரங்குகள் சென்னை கெய்டி, மேகலா, பாரத், சீனிவாசா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் செய்யப்பட்டது சந்திரோதயம் திரைப்படம். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் சந்திரோதயம் திரைப்படத்தின் ரீல் 20 ரீல். நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் சந்திரோதயம் திரைப்படத்தின் பாடல்கள் 6 பாடல்கள். சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான சந்திரோதயம் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகர்கள் மக்கள் திலகம் MGR, MR Radha, Nagesh, MN Nambiar, Kuladeiva Rajagopal மற்றும் பலர். சந்திரோதயம் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் கலைச்செல்வி ஜெயலலிதா, பாரதி, மனோரமா, பண்டரிபாய் மற்றும் பல திரை நட்சத்திரங்கள் நடித்திருக்கிறார்கள். சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான சந்திரோதயம் திரைப்படத்தில் திரைப்படத்தின் பாடல்கள் எழுதியவர்கள் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி. சந்திரோதயம் திரைப்படத்தில் பாடல்களை பாடியவர்கள் TMS Soundararajan, Sirkazhi Govindarajan, P Susheela, LR Eswari மற்றும் பலர் பாடியிருக்கிறார்கள் சந்திரோதயம் திரைப்படத்திற்காக. சந்திரோதயம் திரைப்படத்தின் இசையமைப்பாளர் MS Viswanathan அவர்கள். தமிழ் திரையுலக வரலாற்றில் பத்திரிகை துறையை அடிப்படையாக கொண்டு பல திரைப்படங்கள் வந்திருந்தாலும் இன்று வரையிலும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் திரைப்படம், மாபெரும் வெற்றி திரைப்படம் வரிசையில் சந்திரோதயம் திரைப்படம் மிக முக்கியமான திரைப்படம். அற்புதமான பாடல்கள், அருமையான காட்சி அமைப்பு அனைத்தும் நிறைந்த 1966ஆம் ஆண்டு திரையரங்கில் ரிலீஸாக்கி, சென்னை தொடங்கி தமிழகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வெற்றி பெற்று, அன்று தொடங்கி ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த சந்திரோதயம் திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே 50 வருடங்களை கடந்து மீண்டும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்த திரைப்படங்கள் மக்கள் திலகம் MGR அவர்கள் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அந்த வரிசையில் சந்திரோதயம் திரைப்படம் மிக விரைவில் இன்றைய தொழில்நுட்பத்தில் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கி திரையரங்கில் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளது. மக்கள் திலகம் MGR அவர்களின் சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான சந்திரோதயம் திரைப்படம். சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான சந்திரோதயம் திரைப்படத்தின் 58ஆம் வருட வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் MGR ரசிகர்கள், MGR பக்தர்கள், MGR பற்றாளர்கள், MGR விசுவாசிகள், MGR அபிமானிகள், திரைத்துறையினர், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரம், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாக மக்கள் திலகம் MGR அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக சந்திரோதயம் திரைப்படத்தின் 58ஆம் வருட வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் MGR அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் MGR அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் அகில உலகமெங்கும் வாழும் MGR ரசிகர்கள், MGR பக்தர்கள், MGR பற்றாளர்கள், MGR விசுவாசிகள், MGR அபிமானிகள், திரைத்துறையினர், திரை நட்சத்திரங்கள், திரை பிரபலங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைத்துறையினர், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு ஆதரவு தருமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரிடமிருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த சந்திரோதயம் திரைப்படம் மாபெரும் டிஜிட்டலில் தயாராகி மிக விரைவில் திரையரங்கில் ரிலீஸ் ஆக உள்ளது. சந்திரோதயம் மாபெரும் டிஜிட்டல் கொண்டாட்டத்திற்கு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள் அனைவரும் சந்திரோதயம் படத்தின் கொண்டாட்டத்திற்கு தயாராகுங்கள். அனைவரும்.
புதியதோர் உலகம் செய்வோம், புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம்.
அறிஞர்தம் இதய ஓடை ஆழ நீர் தன்னை முண்டு அறிஞர்தம் இதய ஓடை ஆழ நீர் தன்னை முண்டு செறிதரும் மக்கள் எண்ணம் சித்திட ஊற்றி ஊற்றி குறுகிய செயல்கள் தீர்த்து குவலயம் ஓங்கச் செய்வாய். நறுமண இதழ் பெண்ணே உன் நலம் காணார் ஞாலம் காணார். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், புதியதோர் உலகம் செய்வோம். பொதுமக்கள் நலம் நாடி பொது கருத்தை சொல்க. உன் கருத்தை சொல்லுவதில் ஆயிரம் வந்தாலும் அதற்கொப்ப வேண்டாமே அந்தமிழர் மேன்மை. அழிப்பாரை போற்றுதற்கும் ஏடு பல வாழ்ந்தால் எதிர்ப்பதன்றோ தமிழர்களில் எழுதுகோல் வேலை. ஏற்ற செயல் செய்தற்கும் ஏன் அஞ்ச வேண்டும்?